கேள்வி அப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது மோடி அவர்கள் வந்தபோது கருப்பள்ளு அவர் தமிழகத்துக்கு வருகின்ற போது வெள்ளை ஸ்டாலின் அவர்கள் ஏன் மூன்று ஆண்டு காலமாக பிரதமர் மந்தியை முழுமையாக சந்தித்து தமிழ்நாட்டில் கோரிக்கை வைக்கல இப்போ அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்துட்டது அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேணும் அதன் தான் இன்றைக்கு பிரதமரை தனிப்பட்ட முறையில பார்த்து என்ன தெரியாது பேசல சொன்னா தான் உண்மை வெளியே வரும் ஆனா இதையே ஏன் முன்கூட்டி செய்யவில்லை இதுதான் மக்களுடைய கருத்து எதிர்கட்சியுடைய கருத்து கடந்த ஆண்டு காலமாக நிதி ஆயோ கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த கூட்டத்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை ஏன் தமிழ்நாட்டுடைய நிதியை பெறுவதற்கு பாரத பிரதமரை சந்திக்கவில்லை இப்பொழுது அவசியம் என்ன வந்தது பிரச்சனை வந்துவிட்டது அந்த பிரச்சனையை சரி செய்ய வேணும் அதற்காக பாரத பிரதமர் சந்தித்திருக்கின்றார் உதயநிதி அவர்கள் சொன்ன இடியும் இடி கண்டாலும் பயப்படவில்லை மோடி கண்டாலும் அப்புறம் ஏன் அவர் தம்பி ஓடி வெளிநாட்டுக்கு கூடினாரு அவர் தம்பி எதுக்கு ஓடி வெளிநாட்டுக்கு கூடினாரு தமிழ்நாட்டில் இருந்து தான் இடி கண்டா பயப்பட இன்னும் வீரவசனம் பேசியிருக்கலாம் தப்பித்தோம் பழித்தோம் என்று உதயநிதியுடைய தம்பி கொள்கிறார்கள் பத்திரிகையிலும் வந்த செய்தி ஊடகத்தில் அடிப்பில் சொல்லிக்கிட்டு அவர் ஏன் வெளிநாட்டுக்கு காரணம் என்ன அதெல்லாம் வரும் ஆரம்ப கட்டம் எப்படி பயப்படுவாங்க அரசாண வந்து ஏற்கனவே இது இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அங்கே இந்த பட்டாசு ஆலையிலே நடவுகின்ற சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இதை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சட்டமன்றத்தில் வலியுறுத்தியிருக்கின்றோம் இந்த அரசு என்ன செய்வது எங்களுக்கு தெரியவில்லை இருந்தாலும் பட்டாசு தொழில் என்பது ஒரு அபாயகரமான தொழில் அதற்கு முன்னெச்சரிக்கை தேவை என்னென்ன பாதுகாப்பு தேவை என்பதையெல்லாம் இந்த அரசாங்கம் உரிய முறையிலே அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி அதை செய்தால் இப்படிப்பட்ட விபத்தை தவிர்க்கலாம் இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட விபத்து நடக்காமல் அரசு பார்த்துக் கொள்ள வேண்டும் அவருக்கு எல்லாத்துக்கும் வரலாம் இருக்கேன் இந்த எச்சரிக்கையிருக்கேன் பாதுகாப்பே இல்லையே ஏன்னா அரசியல் தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு ஒட்டு மொத்தமும் நாட்டுக்கே பாதுகாப்பு இந்த ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமான நிலைக்கு போயிருக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை கஞ்சா அடிச்சுக்கிறான் என்ன செய்வது என்றே தெரியல இன்றைக்கு முதலமைச்சர் நான் வந்து கடந்த மூன்றாண்டு காலமாக தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது பல்வேறு வகையிலே போதைப் பொருள் விற்பனை செய்கின்றார்கள் இதனால் இளைஞர்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள் இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் போதைக்கு ஒருவர் அடிமையாகிவிட்டால் அவர்கள் மீட்டெடுக்கவே முடியாது அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தாலே இந்த போதைப்பொருள் விற்பதை தடை செய்ய வேண்டும் எங்கிருந்து போதைப் பொருள் வருகிறது என்பதையெல்லாம் கருத்து நிறுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன் நான் சொல்வதை இந்த செவி கொடுத்து கேட்டிருந்தால் அப்பொழுதே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு தூரம் இந்த பிரச்சனை வந்திருக்கார் இன்றைய தினம் அந்த போதைக்கு அடிமையானவர்கள் தான் இந்த தவறான வழியில் சென்று கொலை கொள்ளை திருட்டு பால் கொடுமையில் நடைபெற்ற வழக்குகள் இப்படிப்பட்ட போதை ஆசாமி தான் செயல்படுறாங்க அதுக்கு தான் இன்றைய முதலமைச்சரே ஊடகத்தின் போதைக்கு போதையின் பாதையிலே செல்லாதீர்கள் என்று போதையின் பாதையிலே செல்லாத என்று இப்ப சொல்றீங்க மூன்று ஆண்டுக்கு முந்தைய இதை அரசாங்கம் முழுமையாக நான் சொன்னதை கடைப்பிடித்திருந்தால் இன்றைக்கு முதலமைச்சர் இந்த அறிக்கை வெளியிட்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை சார் நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு போனதற்கு இதே மாதிரி தான் வந்தது உயர் நீதிமன்றம் விசாரணை தொடரலாமங்க உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு தடையாணை கொடுத்துருக்குது அதோட அமலாக்கத்துறைக்கு முழு விவரத்தை நீங்க அப்பிட்டு போன்னு சொல்லி இருக்கிறாங்க முழு விவரம் வந்த பிறகு விசாரணையில தான் தெரியும் ஏன்னா புகை இல்லாம எரியாது இது எல்லாருக்குமே தெரியும் எல்லா ஊடகங்களுக்கும் பத்து தெரியும் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்களே இல்லையா இது ஊர் இருந்து உண்மை அந்த தலைவரே வேட்டி பேட்டி கொடுக்கிறார் ஊடகத்தின் பத்து ரூபாய் மாமூல் வாங்குறாங்க இது மேலும் வரைக்கும் போகுது அப்படின்னு விழாவை தெரிவிச்சிருக்கீங்க ஊழல் செய்த காரணத்தினால பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை வந்து அதுல வந்து அந்த வழக்கை பதிவு செய்து அங்க அங்கே அவர்கள் சோதனை செய்கின்ற பொழுது பல்வேறு ஆதாரங்கள் கிடைக்கின்றது தான் அவர்கள் வந்து இந்த விசாரணை மேற்கொள்றாங்க ஆக உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்கின்ற காரணத்தினால இதில் அதிகமாக போய் பேசுவது சரியில்லை அது அந்த உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு அமலாக்கத்துறை போடப்பட்ட அந்த பதில என்னென்னலாம் இருக்குது எப்படியெல்லாம் விசாரணை மேற்கொள்ளும் என்று தெரிகின்ற போல அந்த அதை பற்றி நான் விரிவாக கூட என்பதற்கு தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம்